ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு நாள். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், மந்திர ஜபங்களாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பல மடங்கு அதிக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த நாளில் நம்ம செய்தும் வழிபாடுகளையும் தானங்களையும் நம்முடைய முன்னோர்களாகிய அவங்க சூட்சும வடிவுகளை வந்து ஏற்றுப்பாங்க. அவங்க அதை ஏற்றுக்கிட்டு நம்மளை வாழ்த்துவதாக தான் ஐதீகமே இருக்குது. அதனால தான் அமாவாசையில் வழிபாடுகள் வந்து செய்கிறோம். இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான அமாவாசை. தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிறந்து 3ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. இங்கிலீஷ் மாதத்தோட கணக்கின்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை வந்து ஆரம்பமாகுது. இந்த அமாவாசை ஒரு ஸ்பெஷலான ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லணும். கஷ்டங்களும் கவலைகளும் தீரணும் அப்படின்னா இதை வந்துட்டு இந்த அமாவாசையில் செய்ய மறந்துடாதீங்க. என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசையாக சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் முன்னோர்களுடைய ஆசைகளை மட்டும் கிடையாதுங்க, எல்லா விதமான கஷ்டங்களையுமே வந்து போக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதனால தான் எந்த அமாவாசையுமே மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு உரிய நாள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தர்ப்பணம் கொடுத்தும் அவங்களுடைய ஆத்மாவை நம்ம திருப்தி அடைய செய்யணும். அப்படி திருப்தி அடைய செய்வதன் மூலமாக தான் அவங்களுடைய ஆசிகளை நம்மளால் வந்து பெற முடியும். முன்னோர்களுடைய ஆசிகள் இல்லாமலும் அவங்களுடைய கோபத்தாலையும் பித்ருக்களுடைய சாபமும் மன வருத்தத்தாலையும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ குடும்பத்தில் பிள்ளைங்களால் பிரச்சனை, திருமண தடை, நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் வளர்ச்சி அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளானது இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த அமாவாசை வழிபாடு செய்யாமல் இருக்கிறது தான். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இப்போது ஒரு சிலர் வந்து யோசிக்கிறாங்க, நாங்கள் எந்த தீங்குமே பண்ணலை, யாருக்கும் எந்த ஒரு பாவமும் பண்ணலை அப்படின்னு. ஸோ நீங்கள் பண்ணாலும் சரி, உங்களுடைய தந்தை செய்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய தாத்தாக்கள் செய்திருக்கலாம். ஸோ யார் செய்திருந்தாலும் பாவம் அவங்கள வந்து அடையாமல் அவங்க வந்து அதிலேருந்து தப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதை நேரடியாக அது உங்களை வந்து இப்போ வந்து சேர்ந்துருக்கும். அதனால தான் நம்முடைய பாவ புண்ணியங்கள் ஒவ்வொன்றுமே நம்மளுடைய பிள்ளைகளையும் அவங்களுடைய சந்ததிகளையும் பாதிக்கும் அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. உங்கள் கடமைகளை நீங்கள் சரியாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களும் நல்லாவே இருப்பாங்க.
அமாவாசையில் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பணப்பிரச்சனை இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து வழிபாடுகள் வந்து செய்யுங்க. அமாவாசை தினத்தில் முன்னோர்களுடைய ஆசையை பெற்று விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை அன்னைக்கு காலையில் ஒரு வேளையாவது உபவாசமாக இருந்து நம்ம வந்து வழிபாடுகள் செய்துட்டு சாப்பிடணும். அப்படி இருக்க முடியாதவங்க பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். வழக்கம் போல் உணவு சாப்பிட்டுக்கிட்டோம் முன்னோர்களுடைய வழிபாட்டை வந்து செய்யலாம். அமாவாசையில் அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும் அமாவாசை. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த அமாவாசையில் தான் மகாலட்சுமி அவதாரம் வந்து எடுத்தாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மந்த்ராய மாலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படி பாற்கடலை கடைந்த போது பலவிதமான பொருட்கள் வெளிப்பட்டதாம். அவற்றில் செல்வத்திற்குரிய தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து அவதரித்த தினம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாத அமாவாசையை வந்து சொல்லுவாங்க. ஸோ கார்த்திகை மாத அமாவாசை மகாலட்சுமியினுடைய திரு அவதார தினம். அதனால் இந்த அமாவாசை ரொம்பவே ஸ்பெஷலான அமாவாசை தான். மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாட்டையும் நீங்கள் சேர்த்து மகாலட்சுமி வழிபாட்டோடு சேர்த்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். கார்த்திகை அமாவாசையில் காலையில் எழுந்து நீங்கள் வேலைகளெல்லாம் செய்யலாம். ஆண்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் சாதத்தை வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு வச்சு சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்து குருவிகளுக்கோ மற்ற சிறு உருண்டைகளை காகங்களுக்கோ நாய்களுக்கோ இவங்களுக்கெல்லாம் யாருக்காவது நீங்கள் உணவாக வந்து கொடுக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய சாப்பிட்டா அப்படியே உருண்டையாக உருட்டி பசுமாட்டுக்கு வந்து உணவாக கொடுத்துடுங்க. இதனால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி, பல உயிர்களுக்கு அன்னதானம் வழங்கிய புண்ணியம் இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வழிபாடுகள் செய்யுங்க. வீட்லேயே விளக்கேற்றி கூட வழிபாடுகள்லாம் செய்யலாம். கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். குபேரலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு அப்படின்னு மகாலட்சுமிக்குரிய எந்த பூஜையை வேணாலும் நீங்கள் அன்றைக்கி செய்யலாம். எதுவுமே எனக்கு செய்யவே தெரியாது அப்படின்றவங்க கூட எளிமையாக உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போதும் போல் விளக்கேற்றி வச்சுட்டு மகாலட்சுமிக்குரிய 108 மந்திரங்கள், 108 போற்றிகளை வந்து நீங்கள் சொல்லி வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா கனகதாரா சோஸ்திரம் சொல்லலாம், மகாலட்சுமிக்குரிய அஷ்டோத்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து சொல்கிறது சிறப்பு தான். இது எல்லாமே கார்த்திகை அமாவாசையில் நீங்கள் செய்யும் பொழுது, மகாலட்சுமியினுடைய வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுப்பாங்க. அதுலேயும் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீராத கஷ்டங்களை எல்லாத்தையுமே மகாலட்சுமி தாயார் வந்து தீர்த்து கொடுப்பாங்க. அவங்களுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கார்த்திகை அமாவாசை எவ்வளவு சிறப்பான அமாவாசை அப்படின்றத கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க.
உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரக்கூடிய இந்த அமாவாசையை யாருமே வந்து விட்டுறாதீங்க. இவ்வளவு சிறப்புகள் கார்த்திகை அமாவாசைக்கு இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையை பற்றியுமே ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லுவோம். அதில் இந்த கார்த்திகை அமாவாசை பற்றி தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். பண கஷ்டமாக இருக்கக்கூடியவங்க இந்த வழிபாடை கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே செய்து பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் இது மாதிரியான முக்கியமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இது மாதிரி ஆன்மீக ரீதியான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்து பயன்பெற்ற இந்த பயனளிக்கக்கூடிய தகவலை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய கிரக அமைப்புகளானது நிறைய மாற்றங்களை கன்னிராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னே சொல்லணுங்க. கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புதனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும், பேச்சாற்றலும் அதிகமாகவே இருக்கும். பேசியே ஒரு சில காரியங்களை வந்து சாதிச்சிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இவர்களுக்கு கோபமும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த ஒரு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும். இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்கு நீச்சபங்க ராஜ யோகம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுனால மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்ல விஷயங்கள் வந்து நடந்துடாது. ஒரு சில கிரக மாற்றங்கள் மாறும் பொழுது அதற்கேற்ற மாதிரி பலன்களானது கிடைக்கும். ஸோ கன்னி ராசியோ சரி, கன்னி லக்கணத்தையோ உடையவங்கள யாராக இருந்தாலும் சரி, இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையாக இருக்கும். உங்களுடைய ஒரு அடையாளமாக இந்த மாதம் வந்து இருக்க போகுது. ஏன்னா புதன் பகவான் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு வந்து சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சுக்கிரனோடு இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வ செழிப்புகள் அற்புதமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நிச்சயமாக நீங்கள் முன்னேற்றம் பார்ப்பீங்க. பணவரவு அபரிவிதமாக உங்களுக்கு வந்து இருக்கும். மேலும் உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்பா மூலியமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்களோட நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கலாம், மனஸ்தாபங்களோடு இருந்திருக்கலாம். ஆனால் நவம்பருக்கு அப்புறமா ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிடும். கையெழுத்தும் போடுவாங்க. உங்களுடைய சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இனி உங்களுக்கு நிறைய விஷயங்களை சாதகமாக அவங்க வந்து செய்து கொடுக்க இருக்காங்க. செவ்வாய் வேற ஆட்சி பலம் பெற்று இருக்கிறாரு. எப்படி இருக்காரு பாருங்க, குருவுடைய பார்வையில இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக சொத்துக்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதுதான் உங்கள் பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே கூடிய விரைவில் வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இனி பார்த்தீங்கன்னா வெற்றிகளுக்கு மேலே வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய வலுவாக வந்து இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய விஷயம். கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால தான் சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்க போகுது. அதுவும் பாக பிரிவினைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே தரும்.
சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தந்தை மூலமாக நீங்கள் செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். முயற்சியை எப்போதும் கைவிடாதீங்க. தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கும். என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதில் ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது. ஸோ மேலும் இந்த காலகட்டங்களில் மன ரீதியாக உங்களுடைய மன தைரியத்தை வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கூட பிறந்தவங்களால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே வந்து ஏற்படும். எதை தொட்டாலும் இந்த மாதம் உங்களுக்கு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வெற்றியில் தான் போய் முடியும். சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுது, தோல்வியில் போய் நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய கவனக்குறைவாலையும் உங்களுடைய முன்கோபத்தினாலையும் மட்டும்தான் வந்து ஏற்படுமே தவிர மற்றபடி கிரகங்கள் உங்களுக்கு இந்த டைமில் ஃபுல்லாகவே வந்து சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று 3ஆம் வீட்டுக்கு வந்து குருவுடைய பார்வையில் நிற்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இன்னுமே அற்புதங்கள் தான் நிகழப்போகுது. 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மறைந்து உங்களுக்கு பார்வைகளை வந்து கொடுக்கறாரு. ஸோ இதன் மூலமாக விபரீத ராஜயோகங்கள் ஏற்படும். பயணங்கள் இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு. பயணங்கள் மூலமாக நீங்கள் சந்தோஷங்கள் அடைவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். என்னதான் சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே கூட பெரும்பாலும் இந்த மாதம் குடும்பத்தில் அன்பு நெருக்கம் எல்லாமே அதிகரிக்கத்தான் போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா விதமான இருளும் நீங்கி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒளிமயமான வாழ்க்கை கண்டிப்பாக ஆரம்பமாக போகுது. மாத இறுதியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி வேற ஆகிறாரு. சனி வக்ரமாக இருக்கும் பொழுது இந்த வேலைகள் எல்லாம் செய்துக்கோங்க. வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். கவனமாக நடந்துக்கும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த வீடியோ பதிவு போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.